கடக ராசிக்காரங்களே, இது சாதாரண ராசி பலன் கிடையாது. இந்த வருடம் உங்களை விட்டு எந்த உறவு பிரிய போகுது, அது ஏன் பிரியுது, அது பிரியறது நல்லதா கெட்டதா, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நடக்க போக மாற்றம் என்ன, இதை மறைக்காம மறைமுகமா சொல்லாம நேரா நிகரா இந்த வீடியோல சொல்றேன். முழுமையா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை திரியோதசி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சுபயோகத்தில் கௌளவ கரணத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை மிகவும் சிறப்பான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக குரு பெயர்ச்சி அமைகின்றது. குரு பகவான் சுமார் பதினோரு ஆண்டுகள் கழித்து மீண்டும் கடக ராசியில் வந்து உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த வருடத்தில் ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் பதினோரு ஆண்டுகள் கழித்து குரு பகவான் கடகத்தில் வந்து உச்சம் பெறும் அமைப்பு மிகவும் விசேஷமானதாகும். அதே போல இந்த வருடத்தின் கிரக நிலைகளை நாம் விரிவாக பார்க்கும்போது வருடத்தின் ஆரம்பத்தில் மிதுன ராசியில் குரு பகவான் வக்கிர நிலையில் இருப்பார். அதன் பிறகு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செய்வார். பின்னர் ஜூன் ஒன்று ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் உச்சமடைவார். அடுத்து சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பார்கள். இந்த வருடத்தின் இறுதியில் டிசம்பர் ஐந்து ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ உள்ளது. அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி கேது கடகத்திற்கும் ராகு மகரத்திற்கும் இடப்பெயர்ச்சி ஆவார்கள். சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறார். சனி எந்த விதமான இடப்பெயர்ச்சியும் அடையவில்லை. சனி மீனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்கரம் அடைகிறார். பின்னர் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செய்கிறார். இந்த ஆண்டை பொறுத்தவரை குருவின் பார்வையில் சனி பகவான் வருவது ஒரு விசேஷமாக பார்க்கப்படுகிறது. உச்சம் பெற்ற குருவின் பார்வையில் சனி இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். அதையும் நாம் ஒரு சாதகமான நேர்மறையான விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இந்த வருடத்திற்கான கிரக நிலையாகும். இந்த கிரக நிலைகளை வைத்து பொதுவான உலகளாவிய நிலையில் நாம் ஆய்வு செய்யும் போது நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய கும்பமும் செயல்படத் தொடங்கியுள்ளன. இவை எந்த சுப கிரகத்தின் பார்வையிலும் இல்லை. எனவே நெருப்பு மற்றும் காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலகளாவிய அளவில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்களில் பாதிப்பு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று இந்த ராகுகேது நிலைகள் அடையாளப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமாக பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது உலகளாவிய நிலையில் நாம் பார்க்கும் பொதுவான பலனாகும். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கின்ற இடத்தின் அடிப்படையில் இந்த பலன்களை நாம் பார்த்துள்ளோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் வருடம் கடக ராசிக்கு எத்தகைய சிறப்பு பலன்களை தரப்போகிறது, எவையெல்லாம் சாதகமாக உள்ளன, எவையெல்லாம் பாதகமாக உள்ளன, எதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும், எதில் நாம் அதிக முயற்சிகளை செய்யலாம் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் வருடம் கடக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய சிறப்பு பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு நமக்கு எப்படி அமைந்தது என்ற ஒரு கண்ணோட்டத்தை பார்த்துவிடலாம். இரு ஆயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக ராசியினுடைய நட்சத்திரங்களுக்கு எல்லாம் ஒரு விரயமான காலகட்டமாக இருந்தது. மாறி மாறி சுப விரய செலவுகள் இருந்து கொண்டே இருந்தன. கையில் பணமே தங்கவில்லை என்கின்ற நிலை இருந்தது. பலருக்கு கடன் பிரச்சனை உருவாகி இருக்கும். பலர் கடன் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டிருப்பார்கள். அதே போல பலருக்கு உடல் நிலையும் ஒரு நிலையாக இருந்திருக்காது. அஷ்டம ராகு நடப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் மற்றும் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். மேலும் பேச்சில் நிதானமில்லாத ஒரு அமைப்பு, என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் புரியாமல் சட்டென்று வார்த்தைகளை விட்டு சிக்கிக் கொள்வது போன்ற நிலைகள் இருந்தன. குடும்பத்தில் ஒரு சுமையான அமைப்பும் அடிக்கடி செலவு சார்ந்த மன வருத்தங்களும் பொருளாதார தடுமாற்றங்களும் இருந்திருக்கும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்கள் போன்றவற்றில் எல்லாம் மன வருத்தங்களை ஏற்படுத்தியிருக்கும். மேலும் தங்க ஆபரணங்கள் ஏதேனும் வைத்திருந்தால் அவை அடகிற்கு சென்றிருக்கும். இவ்வாறு எதிர்மறையான பலன்கள் இருந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செய்திருக்கக்கூடிய இந்த செலவுகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன நிறைவையும் சேர்த்தே கொடுத்திருக்கும். ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கிறோம், ஒரு நல்ல விஷயத்துல முதலீடு செஞ்சிருக்கிறோம், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வச்சிருக்கிறோம், வீட்டிற்கு தேவையான சுப மாற்றங்களை செய்திருக்கிறோம் என்பது போன்ற மன நிம்மதியை அந்த விரயச் செலவுகள் கொடுத்திருக்கும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டை பொறுத்தவரை நமது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல கேது இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை என்றாலும் கேது நமக்கு பெரிய அளவிலான மோசமான பலன்களை செய்ய மாட்டார். அடுத்ததாக நமது ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். இதை அஷ்டம ராகு என்று சொல்வோம். இவர் குருவின் பார்வையில் இருப்பதால் மார்ச் மாதம் வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. சொல்ல போனால் இந்த ஆண்டின் ஜூன் மாதம் வரைக்கும் ராகுவால் பெரிய தொல்லைகள் இருக்காது. ஜூன் மாதத்திற்கு பிறகு ராகு சார்ந்த விஷயங்களில் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து சனி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கிய சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு செல்வது திருமணம், திருமண முயற்சி, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் போன்றவற்றிற்கெல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சியையும் சாதகமான முடிவுகளையும் கொடுத்துவிடும். இருப்பினும் ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பது ஒன்பதாம் பாவகச் சிறப்புகளை, அதாவது தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்களை குறைக்கும். குரு பகவான் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் பன்னிரண்டாம் இடத்தில் வக்கரத்தில் இருப்பார். இது சுப விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் என்று எடுத்துக்கொள்ளலாம். கடந்த வருடமே நமக்கு நிறைய சுப விரய செலவுகள் இருந்தன. குடும்பத்திற்காக நிறைய செலவு செஞ்சிருப்போம். பொருளாதார ரீதியாக பல மாற்றங்களை செய்திருப்போம். அவையெல்லாம் எதிர்மறையாக செல்லவில்லை. இந்த வருடத்துல ஜூன் மாதம் வரைக்கும் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருப்பார். மேலும் இந்த வருடத்தில் மிக முக்கியமான பெயர்ச்சியாக நாம் பார்ப்பது குரு பெயர்ச்சி தான். ஏனெனில் குரு பகவான் பதினோரு ஆண்டுகள் கழித்து மீண்டும் கடக ராசியில் வந்து உச்சமாக போகிறார். நமக்கு ஜென்ம குரு தொடங்க போகிறது என்றாலும் குரு நமக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதி பெற்ற கிரகமாக வருவார். இதில் ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் அல்லது ராசியில் வந்து உச்சமாவது என்பது ஒரு ஏற்றமான அமைப்பாகும். மேலும் பாக்கிய சனியின் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். எனவே இந்த வருடத்தில் குரு உச்சமாவது நமக்கு பல வழிகளில் நன்மையை தரும். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் ஐந்தாம் தேதி இருப்பதால் அது ஆண்டின் இறுதியில் வருவதால் அதை நாம் பெரிதாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த வருடத்தில் பெரும்பாலான நேரம் ராகுவும் கேதுவும் நமது ராசிக்கு இரண்டு மற்றும் எட்டாம் இடங்களில் தான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்கள். இந்த வருடத்தில் அதிகமான சுபவிரய செலவுகள் உண்டு. மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்தில் நிறைய நிகழும். குறிப்பாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண முயற்சி வெற்றியை தரும். நிறைய பேருக்கு இந்த வருடத்தில் பல திருமண முயற்சியில சுப செய்திகள் கிடைத்துவிடும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் குளறுபடிகளுக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய மன வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் சுப செய்தி கிடைக்கும். ஏனெனில் ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய திரிகோண ஸ்தானங்களை குரு பகவான் இயக்க வருகிறார். பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் உண்டாகும். பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த கவலைகள் எல்லாம் குறையும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் சரியாகும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. குலதெய்வ வழிபாடு அதிகமாக மேற்கொள்வதற்கான பாக்கியம் இந்த வருடத்தில் சிறப்பாக கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, ஆனந்தம் உண்டாகும். ஜென்மஸ்தானத்தில் குரு வந்து அமர்வது ஜென்ம குரு என்பதால் அது மன ரீதியாக சற்று அழுத்தத்தை கொடுக்கும். எப்போதும் ஒருவித மன அழுத்தத்திலேயே பயணிப்பது போன்ற உணர்வை தரும். இருப்பினும் இந்த வருடத்தில் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்கும். ஏனெனில் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் வலிமை அடைகிறது. எனவே எவ்வளவு மன அழுத்தம் இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவை, தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்து விடுவீர்கள். காதல் உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள், வில்லங்கங்கள் எல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். காதல் உறவை இந்த வருடத்தில் திருமண உறவாக மாற்றலாம். அதற்கான வாய்ப்புகள் ஜூன் ஒன்று ஆம் தேதிக்கு பிறகு உங்களை தேடி வரும். குடும்பத்தில் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் குருவின் பார்வையால் காதல் திருமணங்கள் கைகூடும். நண்பர்கள் மற்றும் நட்பு வட்டாரம் சார்ந்த வகையில் மகிழ்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களோடு இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய நண்பர்களின் பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதன் மூலம் ஏற்றம் உண்டாகும். ஜூன் ஒன்று ஆம் தேதிக்கு பிறகு கூட்டுத் தொழில் முயற்சிகளை தொடரலாம். அதில் சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். ஏற்கனவே கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் என்றால் அதில் உள்ள குழப்பங்கள் ஜூன் ஒன்றுக்கு பிறகு சரியாகிவிடும். ஜூன் ஒன்று ஆம் தேதிக்கு பிறகு தந்தை தந்தை வழி உறவுகள் சார்ந்த வருத்தங்கள் இருந்தால் அவை சரியாகிவிடும். தந்தையின் ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தியாகிவிடும். தங்க ஆபரணங்கள் ஏதேனும் அடகில் இருந்தால் அவற்றை மீட்டு எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல இந்த வருடத்தில் கண்டிப்பாக பலரும் தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு.
தங்கத்தில் முதலீடு செய்வீர்கள். இந்த வருடத்தில் தர்ம சிந்தனை அதிகரிக்கும். தர்ம காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவீர்கள். கோவில் குளங்களுக்கு அதிகமாக சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புண்ணிய காரியங்களை அதிகமாக செய்வீர்கள். ஆன்மீக யாத்திரை மேற்கொள்வீர்கள். ஆலய பணிகள் செய்வது, கோவில் கும்பாபிஷேகம் செய்வது அல்லது கோவிலுக்கு தேவையான உதவிகளை செய்வது போன்ற சுப காரியங்களை பலர் செய்ய ஆரம்பிப்பார்கள். தாயாரின் ஆதரவு பரிபூரணமாயிருக்கும். தாயாரால் ஆதாயம் உண்டு. தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு நேர்மறையான வருடம். ஜென்ம குரு இருப்பதால் சிறிய குழப்பங்கள் வரலாம். அதிக குழப்பம் இருந்தால் நீங்கள் எந்த துறையில் பயணிக்க ஆசைப்படுகிறீர்களோ அந்த துறையில் தொழில் வல்லுநர்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. மற்றபடி நான்காம் இடமான வித்யாஸ்தானம் வலிமையாக இருப்பதால் கல்வியில் மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஏற்றம் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். படிப்பில் இருந்த தொய்வு நிலைகள் மாறும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை இந்த வருடத்தில ஜென்மகுரு தொடங்குவதால் குடும்பத்தில நிறைய பொறுப்புகள் இருக்கும். எல்லாவற்றையும் உங்கள் தலையில் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள். மன ரீதியாக சற்று அழுத்தமாக இருப்பது போல தோன்றும். இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதால் உங்கள் வார்த்தைகளில் நிதானம் தேவை. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து பேசுவது சிறப்பு. வார்த்தைகளில் கோபம், அவசரம், ஒரு பற்றில்லாத தன்மை போன்றவை வெளிப்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு என்பதால் வார்த்தைகளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். டிசம்பர் ஐந்து வரை குடும்பச் சுமை மற்றும் அழுத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் விவாதங்கள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்க மாட்டார்கள். அவர்கள் சொல்வது உங்களுக்கு பிடிக்காது என்ற நிலை வரலாம். எனவே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இல்லத்தரசிகள் தங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்தவரை பத்தாம் இடம் பெரிதாக பாதிக்கப்படவில்லை. எனவே உத்தியோகத்தில் சிறப்பான ஏற்றம் உண்டு. இருப்பினும் சனியின் பார்வை லாபஸ்தானத்தில் இருப்பதால் உழைக்கின்ற உழைப்பிற்கான முழுமையான அங்கீகாரம் பெரிய அளவில் கிடைக்காது. லாபம் சற்று மந்தமாக இருப்பது போல தோன்றும். இருப்பினும் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவீர்கள். ஜென்ம குரு தொடங்குவதால் பணவரவு கணிசமாக வந்துவிடும். தொழில் சார்ந்த வகையில் கூடுதலான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் பலருக்கு நல்ல நிரந்தரமான வேலை கிடைத்துவிடும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை சிறப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு தொழில் அல்லது உத்தியோகம் இடமாற்றமாகும். இப்போது இருக்கும் இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு மாறுவீர்கள். அந்த மாற்றத்திற்கு பிறகு நல்ல வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். வேலையில் சற்று பளு அதிகமாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். இந்த வருடத்துல நாம் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, முதலில் குடும்பத்துல கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. கோப உணர்வுகளை குறைத்துக் கொள்வது இந்த வருடத்தில் வெற்றியை தரும். முயற்சிகளில் சிறு சிறு தடுமாற்றம், தடை, தாமதம் இருக்கும். ஏதேனும் ஒரு விஷயத்தை முயற்சி செய்தால் அதில் லேசான தடை வருவது போல இருக்கும். அஷ்டம ராகு மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சனி மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் முயற்சிகளில் தடையை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை முயற்சி செய்யும் போது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எனவே சலிப்படையாமல் விடாமுயற்சி செய்வது அவசியம்.
இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் அண்டை வீட்டாருடன் அனுசரித்து செல்ல வேண்டும். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு சனியின் பார்வையால் மன அழுத்தம் மற்றும் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். இருப்பினும் ஐந்தாம் இடம் வலிமை அடைவதால் இறைபக்தியின் மூலம் தன்னம்பிக்கையை மீட்டெடுத்து முன்னேறுவீர்கள். கடன் சம்பந்தமான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஜூன் ஒன்று ஆம் தேதிக்கு பிறகு கடன் வாங்கி வெளிநாடு செல்வது அல்லது முதலீடு செய்வது போன்ற சிந்தனைகள் வரும். ஆறாம் அதிபதி ராசியில் உச்சமாவதால் பெரிய அளவில் கடன் வாங்குவதையோ அல்லது பெரிய ரிஸ்க் எடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. சிறிய அளவில் கடன் வாங்கி அதை சரியாக திருப்பிச் செலுத்துவது போல திட்டமிட்டு கொள்வது சிறப்பு. யாருக்கும் கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ இந்த நேரத்தில் தவிர்க்கப்பட வேண்டும். கொடுத்த கடன் அவ்வளவு சீக்கிரம் கைக்கு வராது. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கூடுதல் விழிப்புணர்வு அவசியம். அஷ்டமராக நடப்பதால் மனம், சிந்தனை, தேக ஆரோக்கியம் ஆகியவை பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடல் எடை குறைதல், இளைப்பு நோய் போன்றவை ஏற்படலாம். உணவு முறைகளில் மாற்றம் உண்டாகும். துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு தூங்குவது அவசியம். ஒரு சிலருக்கு தோல் வியாதிகள், அரிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக கழிவு நீக்க உறுப்புகள் மற்றும் அந்தரங்க பகுதிகளில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் போது சிந்தனையை ஒருமுகப்படுத்தி கவனமாக இருக்க வேண்டும். தலைக்கவசம் மற்றும் இருக்கை வார் அணிந்து பாதுகாப்பாக பயணிக்க வேண்டும். உணவே விஷமாக மாறுதல், அதாவது ஃபுட் பாய்சனிங் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகள், பழங்கள், கீரைகளை அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. கண், பல், தியந்திஸ்பின், அமனன், பல், கேண்டா, தொண்டை சம்பந்தமான உபாதைகள் வந்து போகலாம். குடும்பத்தில் பிரச்சனை அதிகமாக இருந்தால் விநாயகர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள விநாயகரை வழிபடுவது நல்லது. முடிந்தவர்கள் இந்த வருடத்தில் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி சென்று வருவது மனக்குழப்பங்களுக்கு தெளிவை கொடுக்கும். பரிகாரமாக மருத்துவ சிகிச்சைக்கு போராடுபவர்களுக்கு உங்களால் முடிந்த பண உதவியோ அல்லது இரத்த தானமோ செய்யலாம். மேலும் சாலை ஓரத்தில் பசியோடு இருப்பவர்களுக்கு உங்கள் கையால் சமைத்து உணவு தானம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இவற்றை செய்யும் போது இந்த வருடத்தில் உள்ள தடைகள் நீங்கி இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு ஆம் வருடம் நம் அனைவருக்கும் சிறப்பாக அமையும். இந்த வருடம் ஆரம்பத்தில் இருந்து சில உறவுகள் உங்களுக்கு வெயிட்டா, மன அழுத்தமா, கன்ஃபியூஷனா இருக்கும். நீங்க எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணாலும் சில பேர் உங்க உண்மையையும் உங்க உணர்ச்சிகளையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு உச்சமாகும் போது இந்த மாதிரி உங்களை எமோஷனலி ட்ரெயின் பண்ற, பாசிட்டிவிட்டி எதுவும் தராத ஒரு உறவு நேச்சுரலி உங்க வாழ்க்கையிலிருந்து விலக ஆரம்பிக்கும். இது காதல் உறவா இருக்கலாம், நெருங்கிய நண்பரா இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஒரு பந்தமா இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, இது உங்களுக்காக அல்லாத, உங்களை மதிக்காத, உங்களுடைய மன அமைதியை கெடுக்கும் ஒரு உறவு தான். இந்த பிரிவு இனிஷியலி கொஞ்சம் சோகமா இருக்கும். ஆனா அதன் பிறகு உங்க வாழ்க்கை லைட் ஆகும், மன நிம்மதி வரும், சரியான மனிதர்கள் உங்க வாழ்க்கைக்கு வரத்துக்கு இடம் கிடைக்கும். சுருக்கமா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு செல்லும் அந்த உறவு நீங்கள் இழந்த மாதிரி தோன்றும். ஆனால் உண்மையில் அது உங்களுக்கு நல்லதற்குத்தான் நடக்கும். It's a blessing in disguise.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிந்து செல்லும் இந்த உறவு, அது தண்டனையா இல்லை, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்க பிடிச்சுக்கிட்டு இருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள், சில பழக்கங்கள் உங்களை அழுத்திக் கொண்டே இருந்தது. அதை பிரிப்பது யூனிவர்ஸோட வேலை. இந்த விடிவு, இந்த பிரிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்க போகுது. உங்களை உண்மையா மதிப்பவர்கள், உங்களை உண்மையா நேசிப்பவர்கள் உங்க வாழ்க்கைக்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போறாங்க. சோ பயப்படாதீங்க, இது ஒரு முடிவில்ல, இது உங்க புதிய ஆரம்பம்.